முத்திரை என்ற ஒரு மகத்துவமான விஷயத்தை நாம் வந்து செய்வதன் மூலமாக நம்ம தேகத்தில் ஆரோக்கியத்தன்மையும் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆற்றலை உள்வாங்கி நம் வாழ்வை நல்முறைப்படுத்தக்கூடிய அதிசயம் நடக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த முறையில் சித்தோர்கள் சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அந்த சித்தர்களுடைய வழியில் வந்தது தான் அந்த முத்திரை பயிற்சி அப்படிங்கிறது. இந்த முத்திரையை வந்து வைத்தியத்திற்கு முத்திரை வைத்தியம்னு சொல்கிறாங்க, வழிபாட்டிற்கு முத்திரை வழிபாடுன்னு சொல்கிறாங்க. அதில் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, கோயில் விக்கிரகத்திலிருந்து எல்லாத்துலேயும் முத்திரையை நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக செதுக்கி வச்சாங்க. இதுக்கு நமக்கு நம்மளுடைய விரல்கள் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளும் நம்ம இருக்கக்கூடிய சக்கரங்கள், ஆதார சக்கரங்களும், நம் விரல்களில் இருக்கக்கூடிய கோள்களின் தன்மைகளும், நம் கையில் இருக்கக்கூடிய கோள்களின் தன்மைகளும் இதெல்லாமே நமக்கு தெரிய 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 அதனை நாம் முறையாக எடுத்துகிட்டு போகும்போது, பயிற்சி மூலமாக எடுத்துகிட்டு போகும்போது என்ன நடக்குதுங்கிறத உணர்வுபூர்வமாக தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முத்திரைகளை நம்ம வீட்டிலேயே இருந்து எந்த இடத்துல நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அந்த இடத்துல இருந்து நம்ம பிடிச்சி அமர்கின்ற பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த சக்தி நிலைப்பாடு அதிகமாக நமக்குள்ளே வேலை செஞ்சு நம்மளை ஒரு உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு போகும். ஸோ அதற்கான ஒரு வெளிப்பாடு தான் இந்த முத்திரை சேனலில் உங்களுக்கு தேவையான முத்திரை பயிற்சியை கொடுக்கறதுக்கான விஷயத்தை முழுக்க சொல்லிட்டு வரேன். நீங்கள் இந்த சேனலை மட்டுமே பார்த்துட்டு அப்படியே பயிற்சி பண்ணாலும் பயிற்சி பண்ணிக்கலாம், சரிங்களா? இதோடு சேர்ந்து அந்த பயிற்சியில் இன்னும் இதை தெளிவாக வந்து ஆன்லைன் மூலமாக, கிளாஸ் மூலமாக, வகுப்பு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலுமே நீங்கள் தொடர்ந்து வந்து எங்கிட்ட வந்து கற்றுக்கினாலும் கற்றுக்கலாம், சரிங்களா? அதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன். நீங்கள் அதை எடுத்து அது மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு அதுக்கான விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அது கட்ட கட்டணத்தை செலுத்தி கற்றுக்க முடியும். இந்த முத்திரைக்காக தனியாக கொண்டு வரதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க முத்திரையை மனுஷன் வந்து உணர்ந்து செயல்படுறதுக்காக தான். பயிற்சி செய்ய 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 முத்திரைத்தோட அதிசயத்தை நீங்கள் வந்து சூப்பராக உணர்ந்து புரிஞ்சிக்க முடியும். தொடர்ந்து பாருங்கள். நாம் முத்திரையும் எப்படி வேலை செய்யும், அந்த முத்திரை வந்து வேலை செய்வதற்கான காரணம் என்ன, இது உடலில் வந்து எங்கே வேலை செய்யுது, இது செய்வதன் மூலமாக நமக்கு எந்த அளவுக்கு நோய்த்தன்மையிலிருந்து விடுதலை பெற முடியும் அப்படிங்கிறத உங்களுக்கு பார்த்துக்கிட்டே வருவோம், சரிங்களா? பயன்படுத்தி பாருங்கள். எந்த சூழ்நிலை இருந்தாலும் முத்திரை பிடிக்கும்போது எந்த விதமான உங்களுக்கு பக்க வலிவும் கிடையாது. ஆனால் முத்திரைகளையும் கூட நாம் எந்த முத்திரை எப்போ செய்யணும், எவ்வளோ நேரம் செய்யணும் அப்படின்னு ஒரு கால அளவு இருக்குது. அப்படி இல்லை, ஏன் இந்த கால அளவு செய்யணும், ஏன் இந்த நேரத்தில் செய்யணும்னு சொல்லும்போது தானாகவே உங்களுக்கு கண்டிப்பாக புரிதல் வந்து உண்மையை சொல்கின்ற பொழுது உண்மையை ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். இல்லையா? முன்னோர்களை ஆராய்ச்சி பண்ண விஷயத்தை நான் படித்த ஏடுகளிலிருந்தும் எனக்கு கற்றுக் கொடுத்த குருமாரிலிருந்து என்ன பண்ணேன், நான் தெரிஞ்சுக்கிட்டு வந்த விஷயம், சரிங்களா? ஸோ அதற்கு எல்லா குருமார்களுக்கும் நன்றி கொடுக்கிறேன். நண்பன் ராஜேஷ்க்கு நன்றி சொல்லிக்கிறேன். நான் படித்த புத்தகங்கள் இருக்கக்கூடிய குருமார் அத்தனைக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவே நம, தந்தையே நம. நாம் இன்னொரு பதிவில் சந்திப்போம்.